இந்த புதிய நாளை கொடுத்த தேவாதி தேவனுக்கு சோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இன்னைக்கு அநேகர் நாம் உயர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம், முயற்சி செய்கிறோம், அதற்குண்டான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். நல்லதுதான். ஆனால் நம்மளால அந்த குறிப்பிட்ட உயரத்துக்கு போக முடியல. ஆனா ஒவ்வொரு மனிதனும் கர்த்தர் உயர வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். அப்போ கர்த்தர் நமக்கு உயர்வு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? தொண்ணூத்தி ஓராம் சங்கீதத்துல நீங்க கவனிப்பில்லை என்று சொன்னால் அங்க திட்டமாய் கர்த்தர் காரியங்களை சொல்லுகிறார். தாவீதினிடத்துல சாலமோனை குறித்து சொல்லும் போது சொல்லுகிறார், அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன். அப்போ உயர்வுக்கு என்ன காரணம் என்று சொல்லி கவனிப்பில்லை என்று சொன்னால் வாஞ்சை தான். நம்ம அவர் மேல வைத்திருக்கிற அந்த அன்பு, அந்த அன்பு அந்த நம்பிக்கையும் நம்மளை உயர்ந்த அடைக்கலத்துக்கு கொண்டு போகும். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில எதெதுக்கோ குறிச்சு வாஞ்சை இருக்கிறது. தேவன் மேல் நமக்கு வாஞ்சை குறைந்திருப்பதனாலதான் ஒரு உயர்வை பார்க்க முடியல. ஆனா தாவீதினிடத்துல சாலமோனை குறித்து சொல்லும்போது அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருக்கிறபடியா முதல்ல விடுவிக்கிறார், ரெண்டாவது உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன்னு வாக்கு பண்ணுகிறார். அப்ப நமக்கு உயர்வு தேவனிடத்திலிருந்து வரும். இதை குறித்து நம்ம இன்னும் கொஞ்சம் தியானிப்போம் என்று சொன்னால், சாலமோனை போல யாரும் உயர்ந்தது கிடையாது. காரணம், அவனுக்கு கர்த்தர் சொன்ன வார்த்தை, உன்னை போல ஞானம் உள்ளவர் ஒருவனும் உனக்கு முன் இருப்பதும் இல்லை, உனக்கு பின் இருப்பதும் இல்லை என்று கர்த்தர் வார்த்தையை கொடுத்து அவனை ஞானமுள்ளவனாய் கர்த்தர் மாற்றுகிறார். அப்ப இந்த சங்கீதம் தொண்ணூத்தி ஓராம் பகுதியில இந்த பதினாலாம் வசனத்திலேயே கர்த்தர் அவன் ராஜாவாவதற்கு முன்பாகவே அவனை குறித்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்க போறேன் என்று சொல்லி அவனை குறித்து ஒரு வாக்குத்தத்தத்தை சொன்னார். இப்ப கவனிச்சு பாருங்க, சாலமோனை போல உயர்ந்தவர்கள் யாருமே கிடையாது. அந்த உயர்வு எப்படி வந்ததுன்னா அவன் மேல இருக்கிற வாஞ்சை தான். இன்னைக்கு நமக்கும் அந்த வாஞ்சை இருக்கும் என்று சொன்னால் நம்மளையும் கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பார். உயர விரும்புகிற எல்லாரும் கர்த்தரை வாஞ்சியாய் தேடுங்க, உண்மையாய் தேடுங்க, நிச்சயமா ஒரு உயர்வு வரும். கண்களை மூடி செபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர், இன்னைக்கு அநேகர் உயர வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார்கள், உயர்வு இல்லப்பா. ஆனா வேதத்தின் படி ராஜா வாஞ்சை இருக்கும் என்று சொன்னால் எங்களுக்கு உயர்வை நீங்க கொடுக்க ஆயத்தமா இருக்கிறீங்க ராஜா. ஆண்டவரே, பல வருடமாய் உயர்வுக்காக போராடி கொண்டிருக்கிற ஜனங்கள் இனி தேவன் மேல வாஞ்சை வைத்து தேவன் கொடுக்கிற உயர்வை பெற்று ஆசீர்வாதமாய் இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. தேவ மகிமை வெளிப்படட்டும். தொடர்ந்து எல்லா ஜனங்களுக்கும் உயர்வை கொடுங்க. உம்மை தேடுகிற எல்லாருக்கும் உயர்வை கொடுத்து கர்த்தர் நடத்துங்க. உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. கிருபை தாங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.